Hello viewers, சிலரிடம் கெட்டவன் என்றே பேரெடுத்து விடுங்கள், நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது மரியாதை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். ஒருவன் உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே, அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும். நீ வாழ்வில் தடுமாறி விழுந்த போது உன்னை தாங்கி பிடித்தவர்களையும் மறக்காதே, அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உங்களுக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே மிகச்சிறந்த பதிலடி. நீங்கள் ஒருவரை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்பதற்காக அவரிடம் உங்களை பற்றிய அனைத்து இரகசியங்களையும் சொல்லிவிடாதீர்கள். இறுதி வரை யாரும் உடனிருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நம் சிரிப்பில் மறைந்திருக்கும் வலிகளை கண்டுபிடிப்பவர்களே நமக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். வாழ்வில் யாரின் அன்பிற்காகவும் அழாதீர்கள். உங்கள் மீது அன்பாய் இருப்பவர்களை அழ வைக்காதீர்கள். அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீங்களும் தாங்க மாட்டீர்கள். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாது. நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் சிலருக்கு நீங்கள் முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு சரியாகும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்தேதான் இருக்கும். ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாக தெரியும். ஒரு நேரத்தில் பொய்யென தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாக தெரியும். சிலரிடம் உண்மை பேசி நோகடிப்பதை விட மௌனமாய் நகர்வதே மேலானது. அடுத்தவர் விரும்பியபடிதான் வாழ வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கு நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, மனதில் பட்டதெல்லாம் பேசாதே. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். சிலரது பிரிவு உன்னை வருத்தும், சிலரது பிரிவு உன்னை திருத்தும்.
நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் மனம் தளராதே. சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியின் கைப்பிடி வேறொரு மரத்தால் தான் செய்யப்பட்டிருக்கும். இங்கே பேசும் பேச்சை விட மௌனத்தின் சத்தமே அதிக அதிர்வலைகளை உன் ஆழ்மனதில் ஏற்படுத்தும். வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலே தேடிக்கொண்டிருக்கின்றோம் நம்மை நாமே. உங்களை வேண்டாம் என்கின்ற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவர்கள் என்று பட்டம் சூட்டி விடுவார்கள். உன்னிடம் இருப்பு உள்ளவரை மட்டுமே உன் வீட்டு வாசலில் உன் உறவினர்களின் செருப்பு இருக்கும் என்பதை என்றும் மறவாதே. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதே. வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரித்தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்களெல்லாம் கெட்டவர்களும் இல்லை. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள். நம்மால் இவ்வளவு நேசிக்க முடியும் என்றும் நம்மால் இவ்வளவு வெறுக்க முடியும் என்றும் உணர்த்த ஓர் உறவு எல்லோர் வாழ்விலும் நிச்சயம் இருக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. அளவுக்கு மீறினால் அது தேனாக இருந்தாலும் திகட்டத்தான் செய்யும். உங்கள் மனதில் எப்போதும் ஒருவர் ஞாபகத்தில் இருந்தால் அவர் உங்களுக்கு அதீத சந்தோஷத்தையோ அல்லது மீளா வலியையோ கொடுத்திருக்க வேண்டும். மற்றவர்களின் உள்ளத்தில் உங்களை பற்றிய பொய்யான மதிப்பை உண்டாக்க முயற்சிக்காதீர்கள். அதனால் பல இடங்களில் நீங்கள் அவமானப்படுவீர்கள். நாம் பிறருக்கு தேவை என்றால் கண்டுகொள்ளப்படுகின்றோம், கவனிக்கப்படுகின்றோம். அதே தேவையில்லை என்றால் காயப்படுத்தப்படுகின்றோம், கலட்டி விடப்படுகின்றோம். எது உங்களிடம் இல்லை என்று சிலர் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அதில் உங்களது தனித்திறமையை நிரூபித்து காட்டுங்கள். எப்பொழுதோ உங்கள் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அப்பொழுதே அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள், அவர்கள் உங்களை தேடும் வரை. நீ யாருக்கும் பக்கத்தில் இருக்காதே. பக்கத்தில் இருக்கும் இமையை பார்க்க முடியாத கண்கள் தூரத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை பார்த்து விடுகின்றன. ஒவ்வொரு தடைகளுக்கு பின்னாலும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கின்றான் என்று நினைத்து பாருங்கள். மனம் உற்சாகமடையும். கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அளவு கடந்த அன்பினால் வரும் கோபங்களை புரிந்து கொள்ளாவிட்டால் அதுவும் சில நேரம் பிரிவுகளுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றது.
உன்னிடம் பணமில்லை, வசதி இல்லை என்று ஒதுக்கும் உறவுகளிடம் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், என் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை என்று. வாழ்வில் அனைவரோடும் அளவோடு பேசினால் அவதிப்பட வேண்டிய அவசியம் என்றைக்கும் நமக்கு வராது. இங்கே எல்லோருக்கும் ஒரு மறைவான முகமும் உண்டு, எல்லோரிடமும் தன் முகத்தை மறைக்கும் முகமூடியும் உண்டு. அதில் தன் தேவைக்கு ஏற்றாற்போல் வாழ்பவர்களே தப்பிப்பார்கள். விதைக்கும் எல்லா விதைகளும் முளைப்பதில்லை, பழகும் எல்லா உறவுகளும் நிலைப்பதில்லை. கிடைக்காததை தேடுவதும் இருப்பதை தொலைப்பதுமே சிலரின் அன்றாட வேலை. அவர்களை எண்ணி வருந்துவதில் எந்த பயனுமில்லை. பாம்போடு பருந்து நட்பு கொள்கிறது எனில் பருந்திற்கு பசி இல்லை என்றுதான் அர்த்தம். அருகில் இருக்கும் போது சிலரின் அருமை தெரிவதில்லை. இலைகள் உதிர்வதால் வேர்கள் வருந்துவதில்லை. எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். பசிக்கு எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், தாகத்திற்கு நீர் மட்டுமே குடிக்க முடியும். அதே போன்றுதான் நம் வாழ்வில் உள்ள சில உறவுகளுக்கு மாற்று கிடையாது. சில உறவுகளை மாற்ற முடியாது. தங்கமா தகரமா என்று ஆராயாதே, கைவிலங்கு என்றால் அதை கழற்றி எறி. சற்று தள்ளி இருங்கள், நெருங்கி இருந்தால் உங்கள் அருமை சிலருக்கு தெரியாமல் போய்விடும். அன்பென்ற பெயரில் பண்டமாற்றும் முறை வேண்டாம், அதற்கு பதில் விரோதம் உயர்வானது. வாதம் செய்யாதே, சிலருக்கு நீ பேசுவது கேட்காது, சிலருக்கு நீ பேசுவது பிடிக்காது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறவர்களிடம் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து கொள்பவன்தான் புத்திசாலி. வாழ்வில் சிறந்த கேள்விகளை நீ கேட்டால் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. நீ தோற்க வேண்டும் என்று சிலர் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் நம்பிக்கையை வீணடி. உன்னிடம் தோற்றுப்போக பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஏமாற்றி விடாதே. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் வேண்டுமென்று நீ அவர்களை பின்தொடர்ந்தால் வலிகளும் அவமானங்களும் உனக்கு முன் தொடரும். புரிந்து கொள், சிலர் உன் வாழ்க்கையை விட்டு கடந்து விட்டார்கள். அவர்களை பற்றிய கற்பனையில் நீ கரைந்து போகாதே. மனிதர்கள் உருவில் இருப்பதால் மனிதர்கள் என்று ஆகிவிடாது. சிலவற்றை அங்கங்கள் தீர்மானிக்காது, அகமே தீர்மானிக்கும். நீ உண்மையாய் இருக்கின்றாய் என்பதற்காக மற்றவர்களும் உண்மையாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே, அது முட்டாள்தனம்.
யாரையும் உன் மனதில் தூக்கி சுமக்காதே. சுமைகள் என்றும் சுகத்தை தராது. இழக்க தயாராக இருப்பவனே அடைவதற்கு தகுதியுள்ளவன் ஆகிறான். இழப்புகளுக்கு அஞ்சினால் எது ஒன்றையும் உன்னால் அடைய முடியாது. இறப்பை கண்டு அஞ்சாதே, கலங்காதே, அது வாழ்வின் ஒரு அங்கமே. என்றாவது ஒரு நாள் இறப்போம் என்பது நிச்சயம். ஆனால் என்றாவது ஒரு நாள் வாழ்ந்து இருக்கின்றோமா என்று சிந்தித்து பாருங்கள். வெறுமனே இருப்பதற்கும் வாழ்வதற்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கின்றன.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.